திருவருளையும் திருவருளையும் வணங்கி இந்த சென்னை மாநகரத்திலே சென்னை கிழக்கு மாவட்டம் விவசாய தொழிலாளர் அணி துறைமுகம் மேற்கு பகுதியில் சார்பில் நடைபெறுகின்ற காலம் காலமாக பேசப்பட போகின்ற பேசுகின்ற நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் உடைய செம்மொழியினுடைய பதினான்காவது விழாவாக கொண்டாடப்படுகின்ற இந்த வேளையில் இறைவனுக்கு தொண்டு செய்கின்ற பாதம் தாங்கிகளை பெருமைப்படுத்துகின்ற வகையில் நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு முன்னிலை வைக்கின்ற போற்றுதலுக்குரிய நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு பாதம் தாங்குபவர்களுக்கு நலத்திட்டங்களை உதங்கி உதவிகள் வழங்கி வாழ்த்துறை வழங்க வந்திருக்கின்ற போற்றக்கூடிய வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஐயா அவர்களே, இந்த விழாவிலே தலைமையேற்றிருக்கின்ற போற்றக்கூடிய திரு பி ஸ்ரீராமுலு ஐயா அவர்களே, இன்னும் இந்த சென்னை கிழக்கு மற்றும் சென்னையிலே பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற போற்றலுக்குரிய அன்பர் பெருமக்களே, இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கின்ற பாதம் தாங்கிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே நம்முடைய முதல்வர் அவர்கள் தளபதி அவர்கள் பதவியேற்ற பிறகு எல்லா துறையும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்னாருக்கு இதை கொடுத்தால் இது சிறப்பாக இருக்கும் என்று எண்ணி போற்றுதலுக்குரிய நம்மளுடைய அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சருடைய பதவியை நம்முடைய திரு சேகர் பாபு அவர்களுக்கு நம்முடைய முதல்வர்கள் வழங்கியது. ஏனென்றால் ஏதோ சாதாரணமாக பாராட்டுவது என்பது என்ற நிலையில் இருக்கக்கூடாது. அவர்கள் பதவியேற்ற இந்த நான்கு ஆண்டுகளில் உண்மையிலேயே தமிழகம் இந்த அறநிலையத்துறை பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிருக்கின்றது. ஏன்னா பல்வேறு கோயில்கள் ஐயா அவர்களோட குறிப்பிடுக்கும் போது நம்முடைய வரவேற்பை குறிப்பிடுகின்ற ஒரு மூவாயிரம் குடமுழுக்கு என்று சொன்னார்கள். மூவாயிரம் என்பது சாதாரண அல்ல. பல்வேறு கோயில்கள் பன்னிரெண்டு ஆண்டுகள் முடிந்த பிறகு அது முறையாக நடத்துவது என்பது ஒரு முறை. ஆனால் சில கோயில்கள்லாம் முப்பத்தாறு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் கழித்தெல்லாம் சில குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றன. அப்படி மூவாயிரம் கோயில்களுக்கு மட்டுமல்ல, உண்மையிலே இந்த பணியாகப்பட்டது என்றால் இன்றைக்கு குடமுழுக்கு நாம் பார்க்கின்றோம். ஆனால் காலத்துக்கும் எப்படி திருக்குறளை போன்ற நூல்களெல்லாம் காலத்தும் பேசப்படுகின்றதோ அதுபோல்கிற அறநிலைத்துறை காலத்திற்கும் பதியப்பட வேண்டிய வகையில் அவர்களுடைய நம்முடைய புத்தகத்துறை என்பதை நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் ஏற்பட்ட பிறகு என்னுடைய முதல்வர் அவர்களே நூற்றி எட்டு நூற்றி எட்டு ரெண்டு முறை முந்நூறு நூல்கள் போன்ற மாதம் வெளியிட்டார்கள். இப்போது அடுத்தது அமைச்சர் அவர்கள் முந்நூறு நூல்கள் மேலும் வெளியிட வேண்டும், இந்த ஆறு மாதத்துக்குள் வெளியிட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அப்படி நூல்களை வெளிவந்து நம்முடைய அறநிலையத்துறைக்கு அது ஒரு பொக்கிஷமாக நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா எத்தனை ஆண்டுகளும் கழித்தாலும் நூல்கள் தான் நம்முடைய சிறப்பை பேசும். அந்த வகையிலே நம்முடைய ஆட்சியிலே என்பது ஒரு பெரிய சிறப்புக்குரிய செய்தியாக நாங்கள் பார்க்க வேண்டும். என்றால் இந்த பாதம் தாங்கிகள் என்பது அதை ஒரு சாதாரண பணியாக நினைத்து விடாமல் அது ஒரு பெரிய பணியாக நினைக்க வேண்டும். பாதம் என்பது சாமி தூக்குபவர்கள் என்ற வெளிப்படையான பொருளிலே தெரியும் பார்ப்பவர்களுக்கு. ஏன்னா எங்கள் கிராமத்தில் கூட எங்க சொல்லுவாங்க, சாமி தூக்குறவங்கன்னு சொல்லுவாங்க. அவர்கள்தான் ஒரு புனிதமான தமிழ் சொல் பாதம் தாங்கிகள். இந்த பாதம் தாங்கிகள் என்பது ஏதோ நேற்று முந்தானால் ஒரு சிறப்புக்கூடியது அல்ல. நான் ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஞானசம்பந்தர், அப்பர் பெருமான், திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் நால்வர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். அதிலே ஞானசம்பந்தர், அப்பர். இதிலே ஞானசம்பந்தரை காட்டிலும் அப்பர், திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடிய அப்பர் பெருமான் வயதிலே முதிர்ந்தவர் இவர். ஆனால் நீங்கள் அந்த அப்பர் ஞானசம்பந்தரை குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த காலத்தில், ஏன்னா இப்போ தான் ஒரு நூறு வருஷமாக இல்லைங்க, அதுக்கு முன்ன பெருமை பெரியவங்களெல்லாம் பல்லக்கில் தான் தூக்கிட்டு போகிறது என்ற ஒரு மரபு. இப்படி திருநாவுக்கரசர் வந்து ஞானசம்பந்தரை பல்லக்கில் தூக்கிட்டு போகிறார். ஆனால் யார் பல்லக்கில் தூக்கி போகிறா தூக்கிட்டு வர்றான்றது ஞானசம்பந்தருக்கு தெரியாது. ஆனால் ஞானசம்பந்தர் திருவையாறு என்று சொல்லக்கூடியது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கின்றது. அங்கே இறைவனை வழிபடுகின்றார். அங்கிருந்து அவர்கள் திருப்புந் திருப்பு திருப்பந்துருத்திருத்தி என்ற ஊருக்கு, திருப்பெருந்துருத்தி என்ற ஊருக்கு அங்கே பக்கத்திலே தஞ்சாவூர் மாவட்டத்திலே ஞானசம்பந்தர் சொல்கிறார், இந்த அப்பர் என்று சொல்லக்கூடிய அடியார் யாதோ என் மீது அவ்வளவு பற்று கொண்டிருக்கின்றாராமே, அவரை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்கின்றார். அப்பொழுது அடியார் பெருமக்கள்லாம் சொல்கின்றார்கள், அப்பர் பெருமான் வேறு யாரும் இல்லை, உங்களை அங்கிருந்தே திருவையாறிலிருந்தே பல்லக்கிலே அவர்தான் சும உங்களை தூக்கி கொண்டு வருகிறார் என்று சொன்ன உடனே ஞானசம்பந்தர் கீழே இருந்து அவருடைய கைகளை பற்றி கொண்டாராம். எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், ஏன்னா அதில் ஒரு என்ன ஒரு கருத்துனாக்கா, ஒரு பழமொழி உண்டு, பல்லக்கில் உட்கார்ந்துட்டு போகிற புண்ணியம் பண்ணவப்பா, பல்லக்கை தூக்கும் போகிறது வேறு வழி இல்லைப்பா அப்படின்றது. அதை முறியெடுத்து பல்லக்கில் சுமந்து சென்றாலும் சரி, பல்லக்கிலே உட்கார்ந்து சென்றாலும் இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்பதை இந்த ப வரலாற்று மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய எங்களுடைய நல்லாற்று சூப்பரா சுவாமி என்று சொல்லக்கூடிய நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய திருமணத்துடைய பெரிய சீடர், அவர் கடலூர் பக்கத்திலே நல்லாத்தூர் மாவட்டத்திலே மறைந்தவர். அவர் இதை அப்பொழுதே பாடியிருக்கின்றார். நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாதம் தாங்கிகளை பற்றி ஒரு சிறப்பாக ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். அந்த பாட்டினுடைய பொருள், அறத்தார் இது என வேண்டா சிவிகை, சிவிகைனா பல்லக்கு, இந்த இலக்கிய சொல் சிவிகை. பொறுத்தானை உணர்ந்தான் இடையே மறுத்தார்சம் பந்தன் சிவிகை பிரித்தார் திருவமற்று உந்தும் சிவிகையினை ஊர்ந்து. இதனுடைய பொருள் என்னன்னாக்கா, பல்லக்கில் தூக்கி போகிறதுனால உயர்ந்தவர் அல்ல, உட்கார்ந்துன்னு போகிறதுனால உயர்ந்தவர் அல்ல, பல்லக்கில் தூக்குவ தூக்குவதனால அவர் தாழ்ந்தவர் அல்ல. பல்லக்கிலே உட்கார்ந்து சென்றாலும் சரி, அதை தூக்கி கொண்டு சென்றாலும் அவரும் சமமாக புண்ணியத்தை உடையவர் என்ற பாடல்களை அவர் பாடுகின்றார். இதைத்தான் இதைத்தான் கந்தரலங்காரத்திலே நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கியும் தண்டையும் சண்முகம் தோளும் எனக்கு முன்னே வந்து க கண்டிடினேன். இதனுடைய பொருள் என்னன்னா, முருகனுடைய அருளை முழுமையாக கிடைக்கணும்னாக்கா பாதத்திலிருந்து கும்பிட்டுக்கிட்டு வழிபட்டு போகணும். நீங்கள் பொதுவாக இறைவனை வணங்குறீங்கன்னா எடுத்தவொடனே முகத்தை வணங்குறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இறைவனை வணங்குகின்ற போது பாதாதி கேசாந்தம் அதைத்தான் சொல்வார்கள். பாதத்திலிருந்து கேசம்ன்றது தலை, கீழிருந்து பார்த்துக்கிட்டு போகணும். அதே மாதிரி மேலிருந்து கேசாதி பாதாந்தம், மேலிருந்து இறைவனை பார்த்துக்கிட்டு வரணும். அப்படி பார்க்கின்ற போது ஆண்டவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இதைத்தான் அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்திலே இந்த பாடல்களை குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக இன்னும் இந்த இன்னொரு அதாவது ஏன்னா நம்முடைய ஆட்சி திராவிட ஆட்சி என்ன ஒன்று சமத்துவம். இதுதான் திராவிடன்றது எங்களுடைய வீரசைவ கொள்கை. நாங்கள் லிங்கம் போட்டிருக்கோம்னா அதுதான் வீரசைவ கொள்கை. சமய மனிதர்களிடையே எந்த விதமான வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, எல்லாம் சம, எல்லாம் இறைவனுடைய அடியார். இதைத்தான் சமத்துவம் குறிப்பிடுகின்ற இதுதான் திராவிடத்தினுடைய கொள்கை. இதை இன்றைய நேற்றில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருப்பணாழ்வார், பன்னிரெண்டு ஆழ்வார்களில் திருப்பணாழ்வார் உங்களுக்கெல்லாம் தெரியும். இவர் ஸ்ரீரங்கத்திலே இந்த காவேரிக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு எம்பெருமானை தினம்தோறும் வழிபாடு செய்வார் திருப்பணாழ்வார். ஆனால் அன்றைக்கு இருந்த சூழ்நிலை அவரால் கோயிலுக்குள்ளே செல்ல முடியாது, செல்லக்கூடாது. ஆனால் தினந்தோறும் அவர் திருப்பணாழ்வார் அந்த பெருமாள் திரு ரங்கநாதை தினந்தோறும் வழிபடுவார் அந்த திருப்பணாழ்வார். அப்பொழுது திருப்பண அந்த ஸ்ரீரங்கம் கோயிலே இறைவன் அசரீரியாக ரங்கநாத பெருமான் அந்த பூஜை செய்யக்கூடியவரிடம், என்னுடைய பக்தன் அங்கே இருக்கின்றான், அவனை தோளிலே சுமந்து கொண்டு வா என்று சொல்கின்றார் ரங்கநாத பெருமான். தோளிலே சுமந்து கொண்டு வா என்று சொல்கின்றார் ரங்கநாத பெருமான். இந்த பூஜகர் அங்கே சென்று அந்த திருப்பணாழ்வாரை தோளிலே சுமந்து கொண்டு வந்து பெருமாளிடம் நிற்க வைக்கின்றார். அந்த திருப்பணாழ்வார் பெருமாளை பாதத்திலிருந்து தலை பார்க்கின்றார், தலையிலிருந்து பாதம் பார்க்கின்றார். இப்படி பார்க்கின்ற போது திருப்பணாழ்வாருடைய அருள் அங்கே அவருக்கு முக்கியமாக கிடைக்கின்றது. ஆக ஏனென்றால் எதுக்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த நலத்திட்டங்கள் உண்மையிலேயே இன்றைக்கு நம்மளுடைய அமைச்சர் அவர்கள், ஏன்னா ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு அந்த துறையை பார்த்தா போதும், முதலமைச்சர்கிட்ட தேவை முழுமையான விவரங்கள்லாம் சொல்லணும். ஏன்னா இருக்கா சொல்லணும்ல என்னென்ன துறை நடந்ததுன்னு. அதோடு மட்டும் இல்லாமல் எல்லா மக்களையும் உண்மையிலே சொல்லப்போனால் நாங்கள்லாம் ஆதீனங்கள் மடாதிபதிகள்லாம் ஒரு முறையாக மதித்து முறையாக எல்லா விழாக்கள் எதுவாக இருந்தாலும் ஆதீனங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு பெருந்தன்மையோடு எங்களை எல்லாம் பல விழாக்களை அழைத்து முன்னிலைப்படுத்தி, ஏனால் திருக்கோயில்கள் என்றால் திருமடங்கள், திருமடங்கள் உண்டென்றால் திருக்கோயில்கள், இப்படி ரெண்டையும் பிரிக்க முடியாத ரெண்டு கண்களாக நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் என்ன முனைவர் பட்டம் பிஹெச்டி படித்தார்னு எனக்கு தெரியாது, என்ன படித்தார்னு தெரியாது, எத்தனை நூல்கள் எத்தனை நூல்கள் அவர் படித்தார் எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய முன்னோர்கள் சொல்லியிருக்க வேண்டும். பல பேரிடம் பழகிய ஒரு நல்ல கருத்துக்கள் அவர் மனதிலே பதிந்தனுடைய விளைவாக இப்படித்தான் செய்ய வேண்டும், ஒரு அறநிலையத்துறை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அளவிலே பல்வேறு சிறப்புகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்றால் உலக தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பர் பெருமக்களை, நம்முடைய இந்து சமயம் என்ன, நம்முடைய வழிபாட்டு முறை என்ன, எந்த எதற்கு எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது. நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எடுத்துக்கொண்டால் பல்வேறு வகுப்பைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் இறைவனுக்கு தொண்டு செய்தவர்கள். ஒருத்தர் மாலையே பூ கட்டி கொடுத்தார், ஒரு அன்னதானமே பண்ணி கொடுத்திருந்தார், இறைவனுக்கு அருள் கொடுத்தார். எப்படி நம்முடைய நம்மாழ்வார் நம்மாழ்வாரை வந்து நாம ராமானுஜர் நம்மாழ்வாருடைய பாதத்தையே வணங்கிட்டு இருந்தார், பாதத்தையே வணங்கிட்டு இருந்தார். ஒரு முறை நம்மாழ்வார் என்ன செய்கிறாருன்னா, ஆற்றுக்கு அந்தாண்ட கரையில் போகும்போது தன்னுடைய பாத கொரடு, இந்த பாத அணின்னு சொல்லுவாங்க, இப்போ மிதியடின்னு சொல்லுவாங்க, இப்போ நம்ம செருப்புன்னு சொல்கிறத மிதியடின்னு சொல்லுவாங்க. அதை இவர்கிட்ட ராமானுஜர்கிட்ட கொடுக்கும்போது அந்தாண்ட போய் உடனே பூஜைப்பட்டி பக்கத்திலேயே அந்த மிதியடியை வைக்கிறார் நம்மளுடைய ராமானுஜர். என்னான்னு கேட்கும்போது, எனக்கு இந்த மிதியடி தான் எனக்கு குரு, குருவினுடைய மிதியடி இதுதான் என்னுடைய பாதம் என்று குருவை அந்த பாதத்துக்கு பாத கொரடு என்று சொல்வார்கள், பாத ரட்சை என்று சொல்வார்கள். இப்படி குரு பாதத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஆக ஏன்னா இதுவரைக்கும் எனக்கு தெரியும், நடந்துதான் தெரியல, எல்லாத்தையும் அழைச்சி அர்ச்சகர்கள் இப்படி உங்களை பாதம் தாங்கிகள் இவர்களையும் அழைத்து இவர்களுக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும், இவர்களுக்கு சில சில இதெல்லாம் நலத்திட்டங்கள் வழங்கும் என்ற ஒரு பெருநோக்கத்தோடு அவர்கள் அணுகியிருக்கின்றார்கள். ஆக நம்முடைய அமைச்சருடைய இது ஒரு பெரிய பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா பெரிய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவருடைய பணி சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த விவசாய அணி என்று சொன்னார்கள், அது கூட இந்த விழாவிலே நடக்க இருக்கின்றது. அன்பு கூர்ந்த பெரியோர்களை, நம்மளுடைய மக்களை, நம்முடைய இந்திய நாடு அடிப்படையில் விவசாய நாடு.
இன்றைக்கி உலகத்திலே பார்க்கின்ற போது பல நாடுகள்லாம் விவசாயத்தை நம்பி விவசாயத்தில் வருமானம் இல்லை. ஆனால் நம்மளுடைய இந்திய நாடு எவ்வளவு விஞ்ஞானத்தில் வளர்ச்சி இருந்தாலும் கூட நல்ல நிலங்கள் நம்மிடம் இருக்கின்றது. ஆகவேலே விவசாயம் உண்மையிலே இந்த அரசு ஏற்பட்ட தான் நினைக்கின்றேன். முதல் முதலாக விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட் இவர்கள் போட்டார். திரு எம் மாண்பு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அமைச்சர் சிறும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நலத்திட்டங்கள் மேல்.